ஃபீவர் இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகிடுச்சு. கோல்டு காஃப் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அந்த டைம் எங்களை. இன்னொரு ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, 10 டேஸ் லீவ் ஹாசினிக்கு. செம்ம ஜாலி தான் எங்களுக்கு. எல்லா மம்மிஸும் சொல்லிகிட்டு இருப்பாங்க, ஏன்டா ஸ்கூல் லீவ் விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. பாப்பாவுக்கு லீவ் விட்டதில் நாங்கள் ஒரே ஹாப்பி, பயங்கர ஜாலியாக அந்த 10 டேஸ் என்ஜாய் பண்ண வேண்டியது தான். என்னோடய ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டுருந்தாங்க, கொலு வச்சிருக்கிறதா. பக்கத்தில் தான் அவங்க வீடு, சரி நடந்தே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அவளும் வந்து 1 வீக் ஆச்சு வெளியிலே வரல ஃபீவருங்கிறதுனால. ஈவினிங் 5:30 போல் வந்து நாங்களும் குளித்து ரெடியாகி கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு நாங்களும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் எடுத்துகிட்டு, அவங்க வீட்டில் ஒரு குட்டி தம்பி இருக்கான், அவன் கூட வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்துட்டு கிளம்பி வந்துட்டோம். ஹாசினிக்கு வந்து அந்த குட்டி தம்பி வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வேறு அவனுக்கு ஃபீவரு, அதனால் அவன் கொஞ்சம் ஆக்டிவாகவே இல்லை. ரிட்டன் கிஃப்டாக வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் தட்டு வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்களும் வாங்கிட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.